ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு நண்டு தொக்கு ரெசிபி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் சீரகம், மிளகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காவை அடித்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நண்டை போட்டுக்கலாம். நண்டு பெரிய நண்டாக இருந்தனால ரெண்டு ரெண்டாக ஒடிச்சு நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு தக்காளியை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதுகளை போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. தேங்காய் விழுதுகளை போட்டுக்கலாம். நண்டு சளிக்கு நல்லது. அது வாரத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் நண்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் நண்டு எவ்வளோ சளி இருந்தாலும் வெளியில் வந்துடும். நண்டு குழம்பா வச்சு கூட சாப்பிட்லாம் நீங்கள். இப்போ நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலையை போட்டுக்கலாம். நண்டு வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.